ஸ்ரீவத்ஸசின்னமிஸ்ரேப்யோ நம உக்திமதீமஹே. யதுக்தயஸ்த்ரயீ கண்டே யாந்தி மங்களசூத்திரதாம். அனுதினமும் ஆச்சாரிய துதிகள் என வழங்கப்படும் இந்த உபன்யாச தொடர் மூலம் பெரிய பிராட்டியார் விஷயமாக மொழி கடக்கும் பெரும் புகழாளரான கூரத்தாழ்வான் அருளிச் செய்த ஸ்ரீஸ்தவம் எனப்படும் ஸ்தோத்திர கிரந்தத்தினுடைய அர்த்தங்களை அனுபவித்து வருகிறோம். அந்த கிரமத்திலே இதுகாரும் 6 ஸ்லோகங்களினுடைய அர்த்தத்தை அனுபவித்தோம். இன்றைய தினம் 7வது ஸ்லோகத்தினுடைய அர்த்தத்தை அனுபவிக்க பிராப்தமாகிறது. பிராட்டியை துதிப்பதே தனது லட்சியம் என்று பறைசாற்றிய கூரத்தாழ்வான் 11 ஸ்லோகங்கள் கொண்ட இந்த ஸ்ரீஸ்துதியின் முதல் 5 ஸ்லோகங்களில் இந்த ஸ்ரீஸ்தவத்துக்கு முன்னுரையை அருளி செய்திருக்கிறார். இப்படிப்பட்ட இந்த முன்னுரையின் மூலம் பிராட்டியை துதிப்பதற்கு பலவிதமான விசாரணைகளை செய்கிறார். பிராட்டியை குறித்து ஸ்தோத்திரம் பண்ண முடியுமா? அப்படி பண்ணால் அது ஏற்புடையதாக இருக்குமா? அதை எங்கனம் செய்யலாம் என்று இப்படி பல விசாரணங்கள் செய்து 5வது ஸ்லோகத்தின் இறுதியில் பிராட்டியை குறித்து நான் ஸ்தோத்திரம் செய்வேன் என்று அறுதியிடுகிறார். மேலே 6வது ஸ்லோகத்தாலே இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய ஐஸ்வர்யங்கள் அனைத்தும் அந்த பிராட்டியினுடைய கடாட்ச விசேஷத்தாலே ஏற்பட்டது. ஐஸ்வர்யம் அப்படின்னு சொல்லக்கூடியது ஐகிகம், ஆமுஷ்மிகம் என 2 வகைப்படும். ஐகிக ஐஸ்வர்யம் என்று சொல்லக்கூடியது இவ்வுலகத்திலே இருக்கக்கூடிய சமயத்திலே தனதானிய சம்பத் சமிருத்தராய் இருக்கக்கூடிய இருப்பை ஐகிக ஐஸ்வர்யம் என்று தெரிவிப்பார்கள். சொர்க்கம் தொடக்கமாய் பரமபதம் அந்தமாய் ஈற்றாய் இருக்கக்கூடிய உபரிதன லோகங்கள், மேலே இருக்கக்கூடிய லோகங்களிலே வீறு பெற்றிருக்கக்கூடிய இருப்பை ஆமுஷ்மிக ஐஸ்வர்யம் என்று தெரிவிப்பார்கள். இப்படிப்பட்ட இந்த இருவகைப்பட்ட ஐகிக ஐஸ்வர்யம், ஆமுஷ்மிக ஐஸ்வர்யம் என்று சொல்லப்படக்கூடியது மேலும் 2 வகைப்படும். இகலோகம் என்று சொல்லக்கூடிய இந்த லோகத்திலே ஒருவன் கிராமாதிகாரியாய் இருக்கிறான் அப்படின்னா அவன் அடைந்திருக்கக்கூடிய ஐஸ்வர்யத்துக்கு பெயர் லகுவான ஐகிக ஐஸ்வர்யம். இகலோகத்திலே மற்றொருவன் சக்கரவர்த்தியாய் இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை பெற்றிருக்கிறான் அப்படின்னு சொன்னால் அது குருவாய் இருக்கக்கூடிய ஐகிக ஐஸ்வர்யம் என்று தெரிவிக்கலாம். அதே போலே தேவேந்திரனாய் இருக்கக்கூடிய இருப்பானது ஆமுஷ்மிகத்திலே லகுவான ஐஸ்வர்யம் என்று தெரிவிக்கலாம். பரமபதத்திலே நித்தியசூரிகள் முக்தாத்மாக்கள் சென்னால் குடையாம் இருந்தால் சிங்காசனமாம் என்று சொல்லும்படியாய் சர்வதேச சர்வகால சர்வாவஸ்தைகளிலும் எம்பெருமானுக்கு செய்யக்கூடிய கைங்கரிய செல்வமானது ஆமுஷ்மிக குரு ஐஸ்வர்யம் என்று தெரிவிக்கலாம். இப்போ லகு ஐஸ்வர்யம் என்று சொல்லக்கூடியது குரு ஐஸ்வர்யத்தை விட தாழ்ந்ததாக இருக்கிறது என்று காண கிடைக்கிறது. ஆனால் இதுல பிராட்டியினுடைய பிரஸ்தாபம் எங்கேயும் வரவில்லையே இந்த ஸ்லோகத்திலே. 6ஆம் ஸ்லோகம் தொடங்கி பிராட்டியை துதிக்கிறேன் என்று சொன்னாரே கூரத்தாழ்வார் அப்படின்னு ஒரு கேள்வி வரலாம். மேலே கூரத்தாழ்வான் தெரிவிக்கிறார், இப்படிப்பட்ட இந்த ஐஸ்வர்யம் ஆனது அல்பமோ இல்ல பெரிதாகவோ இருக்கக்கூடியது இந்த லக்ஷ்மியாகிற உம்முடைய கடாட்ச விசேஷத்தாலே விளைகின்றதுன்னு தெரிவிக்கிறார். அடுத்த கேள்வி இவ்விடத்திலே ஒரு கேள்வி பிறக்க பிராப்தம் ஆகிறது. ஒன்றுண்டு செங்கண்மால் யான் உரைப்பது உன் அடியார்க்கு என் செய்வன் என்னே இருத்தினி என்று எம்பெருமான் அடியவர்களுக்கு வேண்டுவதையெல்லாம் கொடுக்கக்கூடியவனாய் இருக்கிறான். வேண்டிற்றெல்லாம் தருங்கோதில் என் மணிவண்ணன் என்று புகழும்படி விளங்குகிறான் அந்த எம்பெருமான். அப்படி இருக்கக்கூடிய சமயத்திலே பிராட்டியினுடைய கடாட்ச விசேஷத்தாலே இந்த சேத்தனர்களாகட்டும் பரமபதத்திலே இருக்கக்கூடிய நித்தியமுக்தாத்மாக்கள் ஆகட்டும் ஐஸ்வர்யத்தை பெறுகிறார்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது ஒரு ஆச்சரியத்தை ஏற்படுத்தக்கூடியதாய் இருக்கிறதே அப்படின்னு தெரிவித்தால் கூரத்தாழ்வான் அதை மறுத்து கூறுகிறார். இந்த விஷயத்திலே எனக்கு எந்த விதமான ஆச்சரியமும் இல்லை. ஏன் உமக்கு ஆச்சரியம் இல்லை, என்ன காரணத்தினாலே உமக்கு ஆச்சரியம் இல்லை என்று கேட்டால், எம்பெருமானானவன் ஜெகநாதஹா ஆத்மேஸ்வரஹா நாராயணஹா என்று சொல்லும்படியாய் இருக்கிறான். அப்படிப்பட்டவனுடைய ஐஸ்வர்யத்துக்கும் யார் காரணமாக இருக்கிறாள் அப்படின்னா பிராட்டியினுடைய கடாட்சம் பெறுவதனாலே எம்பெருமான் தன்னை கிருதார்த்தனாக நினைக்கிறான் என்று 6வது ஸ்லோகத்தாலே தெரிவித்தார். மேலே 7வது ஸ்லோகம், ஐஸ்வர்யம் யதசேஷ பும்சி யதிதம் சௌந்தர்யலாவண்யயோஹ ரூபம் யச்ச ஹி மங்களம் கிமபி யல்லோகே சதித்யுச்யதே தத்சர்வம் த்வததீனமேவ யததः ஸ்ரீரித்யபேதேன வா யத்வா ஸ்ரீமதீதృశேன வச்சசா தேவி பிரதாம் அஷ்ணுதே.
இந்த ஸ்லோகத்தினாலே காட்ட வந்த விஷயம், பிராட்டியினுடைய சம்பந்த நிபந்தனத்தாலே, சம்பந்தமாகிற காரணத்தாலே இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய வஸ்துக்கள் மேன்மை பெற்றிருக்கிறது, அழகு பெற்றிருக்கிறது என்று காட்டக்கூடியதாய் விளங்குகிறது. ஹே ஸ்ரீர் தேவி அசேஷ பும்சி யத் ஐஸ்வர்யம் அஸ்தி. சேஷனா மிச்சம் இருக்கிறது, அசேஷனா மிச்சமின்றி, அசேஷ பும்சினா சமஸ்த சேத்தனர்கள், எல்லா சேத்தனர்களிடத்திலும் யாதொரு ஐஸ்வர்யம் இருக்கிறதோ அது பிராட்டியினுடைய சம்பந்த நிபந்தனத்தாலே ஏற்பட்டது என்று காட்டுகிறார். ஐஸ்வர்யம் அப்படின்னு சொன்னோமே ஆனால் ஈஸ்வரஸ்ய பாவகான்னு வடமொழி நூலாளர்கள் ஒரு அர்த்தத்தை காட்டுவார்கள். அப்படி ஐஸ்வர்யத்துக்கெல்லாம் தலைவியாய் விளங்கக்கூடியவள் இந்த பிராட்டி அப்படின்னு அர்த்தம் கொள்ளலாம் நாம் தமிழிலே. இப்படிப்பட்ட ஐஸ்வர்யம்னு சொல்லக்கூடியது எப்படி இருக்குன்னா, ஒரு எறும்பு முதல் பிரமன் வரைக்கும் அனைவரிடத்திலும் உண்டு இந்த ஐஸ்வர்யம்னு சொல்லக்கூடிய விஷயமானது. ஒரு சிற்றெரும்பு ஒன்று இருக்கு, ரொம்ப சிறிய உயிரினமாய் இருக்கக்கூடியது. அப்படிப்பட்ட அந்த சிற்றெரும்புக்கு மேல்பட்டதாய் இருக்கக்கூடியது ஒரு ஈ. அந்த ஈக்கு மேல்பட்டதாய் இருக்கக்கூடிய தேனி என்று சொல்லக்கூடியதாய் மதுகரம் என்று சொல்லக்கூடிய தேனி. இப்படி ஒன்றுக்கொன்று பார்க்கக்கூடிய சமயத்திலே ஒரு உயிர்களுக்கு மேற்பட்ட உயிர்கள் உண்டு. அதனால ஒரு ஒரு ஆத்மாவுக்கும் ஒவ்வொரு வகையான ஐஸ்வர்யம் உண்டு என்று அறிந்து கொள்ளலாம். அது மட்டுமன்று, இப்படிப்பட்ட ஐஸ்வர்யம் இவைகள் அடைந்ததற்கு காரணம் பிராட்டியனோட சம்பந்த நிபந்தனம் என்று தெரிவிக்கிறார். மேலே தெரிவிக்கிறார், சில வஸ்துக்களுக்கு அழகு உண்டு. அது எப்படி இருக்கும் அந்த அழகு அப்படின்னு கேட்டால், சௌந்தர்ய லாவண்யயோஹோ யதிதம் ரூபம், அவயவ சோபை எனப்படும் சௌந்தரியம் என்ன, சமுதாய சோபை என வழங்கக்கூடிய லாவண்யம் என்ன என்று சொல்லும்படியாய் சில வஸ்துக்கள் அழகு பொருந்தியதாய் இருக்கும். அது என்ன அவயவ சோபைன்னு சௌந்தரியம் என்ன, சமுதாய சோபைன்னு சொல்லக்கூடிய லாவண்யம் என்ன என்பதையும் தெரிவிக்கிறேன். சில வஸ்துக்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டால், அவயவங்கள் தோறும் அதற்கு அழகுடைத்தாய் இருக்கும். ஒருத்தரை பார்க்கிறோம், அவர்களுக்கு இருக்கக்கூடிய சகல அவயவங்களும் மூக்கு, கண்ணு, கை, காலு இவை அனைத்தையும் மிக அழகாக விளங்குகிறது. அப்ப பார்த்தால் அவர்களுடைய அவயவங்கள் உள்பட அனைத்தும் அழகாக விளங்குகிறது. அதனாலே அவர் அழகாக விளங்குகிறார்.
காளிதாசன் விக்ரம ஊர்வசியம் அப்படின்னு சொல்லி ஒரு காவியத்தை இயற்றுகிறான். அப்படிப்பட்ட அந்த காவியத்திலே ஊர்வசி என்று சொல்லப்படவள் எப்படி பிரம்மனாலே படைக்கப்பட்டாள் அப்படின்னு ஒரு விஷயத்தை தெரிவிக்கிறான். சாதாரணமாக சேத்தனர்களை எங்கனம் படைக்கிறானோ அங்கனம் ஊர்வசியை அந்த பிரமனானவன் படைக்கவில்லை. அந்த ஊர்வசியை படைப்பதற்கு முன்னாலே பிரமனானவன் என்ன பண்ணான்னா, ஒரு சித்திரத்தை வரைந்தானான், ஒரு பெண்ணுடைய சித்திரத்தை வரைந்தானாம். அந்த வரைந்த சித்திரத்துக்கு பிராணனை கொடுத்து அதை ஊர்வசி ஆனால் ஏன் சித்திரத்தை வரைய வேணும் அப்படின்னு அடுத்த கேள்வி அவ்விடத்திலே வரும். சித்திரமாக வரைந்தோமே ஆனால் ஏதாவது ஒரு அவயவம் சற்று குறை பெற்றதா இருந்தால் அது திருத்திக் கொள்ளலாமே, சீர்திருத்தத்துக்கு வழி உண்டே. அதுக்கப்புறமா பிராண பிரதிஷ்டை பண்ணால் உலகத்திலேயே வந்து இந்த சமஸ்த ஜகத்திலேயும் அழகு படைத்தவளாய் ஒருவளை படைத்தோம் அப்படின்ற பெருமை நமக்கு கிடைக்குமே அப்படின்னு அப்படி படைத்தான் என்று தெரிவிக்கிறார்கள் ஆழ்வார்கள். குறிப்பா அமலனாதிபிரான் என்று சொல்லக்கூடிய கிரந்தத்திலே, ஒரு திவ்ய பிரபந்தத்திலே திருப்பாணாழ்வார் நம்பெருமாளை, பெரிய பெருமாளை அனுபவிக்கிறார். அமலனாதிபிரான் அடியார்க்கென்னை ஆட்படுத்த விமலன் விண்ணவர்கோன் விரையார் பொழில் வேங்கடவன் நிமலன் நின்மலன் நீதிவானவன் நீழ்மதில் அரங்கத்தம்மான் திருக்கமலபாதம் வந்து என் கண்ணின் உள்ள நோக்கின்னதே. தாமரை போன்ற பாதங்கள் என் கண்ணுள்ளே வந்து வீற்றிருக்கின்றதே. கரியவாகி புடை பறந்து மிளிர்ந்து செவ்வரியோடி நீண்ட அப்பெரியவாய கண்கள் என்னை பேதமை செய்தனவே. எம்பெருமானுடைய கண்களானது எப்படி இருக்குன்னா, கரியவாகி புடை பறந்து மிளிர்ந்து செவ்வரியோடி என்று சொல்லும்படியாய் காதலும் நீண்டதாய் இருக்கக்கூடிய அந்த கண்களானது என்னை பேதமை செய்ய கொள்ளச் செய்ததுன்னு காட்டுகிறார். அப்போ ஒரு ஒரு அவயவங்களும் சோபையை பெற்றதாய் பெருமை பெற்றதாய் விளங்கக்கூடியது. அப்படிப்பட்ட அந்த அவயவ சோபை பொருந்தியதாய் இருக்கக்கூடிய வஸ்துவுக்கு சௌந்தர்யம் என்று அறிவிப்பார்கள். அப்போ லாவண்யம்னு சொல்லக்கூடியது என்ன அப்படின்னு பார்த்தோமே ஆனால் சமுதாய சோபை என்று தெரிவிப்பார்கள். பிரத்யேகமாக ஒரு ஒரு அவயவமும் வீறு பெற்று விளங்காது. ஆயினும் ஒருத்தரை பார்க்கக்கூடிய சமயத்திலே எப்படி இருக்கார் அவர் அப்படின்னு கேட்டால், கருப்பா இருந்தாலும் ரொம்ப களையா இருக்கார் அப்படின்னு கேள்விப்படுறோமே, குள்ளமா இருந்தாலும் ரொம்ப வாமனனை போல எப்பேற்பட்ட அழகு படைத்தவராய் இருக்கிறார் என்று அவயவங்கள், பிரத்யேகமான அவயவங்கள் அதிலே சில குறை இருந்தாலும் முழுதாக அவர்களை பார்க்கக்கூடிய சமயத்திலே அந்த சமுதாய சோபையை பெற்று விளங்குகிறார். அதுதான் லாவண்யம் என்று சொல்லக்கூடியதாய் விளங்குகிறது.
அப்படி சிலர் லாவண்யசாலிகளாகவும் சௌந்தரியசாலிகளாகவும் விளங்குவதற்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டால் அந்த பிராட்டியினுடைய விசேஷ கடாட்சம் தான் என்று சொல்லக்கூடியதாய் இருக்கிறது. அது மட்டும் இல்லை, லோகத்திலே பல பொருள்கள் உண்டு. சில பொருள்களை மங்களகரமான பொருள்கள், லோகே யச்சகி மங்களம், லோகத்திலே மங்களகரம் என்று பெயர் பெற்ற சில வஸ்துக்கள் உண்டு. பொறுத்துக்கோங்க, வீட்டுல ஒரு விசேஷம் நடக்கிறது அப்படின்னா ஒரு மளிகையினுடைய என்ன மளிகை தேவை அப்படின்னு ஒரு பட்டியல் போடக்கூடிய சமயத்திலே முதல்ல எழுதக்கூடிய வஸ்து என்னவா இருக்கும் அப்படின்னா மஞ்சள் பொடின்னு எழுதுவோம். அதுக்கு மேல புஷ்பம் வாங்குவோம், தீபம்னு சொல்லக்கூடிய விளக்கேற்றுவோம். இதெல்லாம் இல்லாத எந்த விசேஷமும் கிடையாது. இப்படிப்பட்ட வஸ்துக்கள் எல்லாம் வஸ்துதா எப்படி இயற்கையாக சுவாபாவிகமாகவே மங்களகரம் என்று பெயர் பெற்றதாக இருக்கும். அப்படிப்பட்ட அந்த மங்களகரத்துக்கும் அந்த வஸ்துவுக்கு ஏற்பட்டதுக்கு காரணம் பிராட்டியுடைய சம்பந்த நிபந்தனம் என்று தெரிவிக்கக்கூடியதாய் விளங்குகிறது. அதுக்கு மேலே சில பொருள்கள் யத் கிமபி சத் இதி உச்யதே, சில பொருள்கள் அழகுன்னு சொல்ல முடியாது, மங்களம்னு சொல்ல முடியாது, ஆனால் நல்லதுன்னு சொல்லும்படியாய் விளங்கும். அப்படிப்பட்ட பொருள்கள் நல்லது என்று சொல்வதற்கு காரணமாக விளங்கக்கூடியது என்ன அப்படின்னு கேட்டால் இந்த பிராட்டியினுடைய சம்பந்த நிபந்தனம் என்று தெரிவிக்கிறார். அப்படிப்பட்ட பொருள் தான் என்ன அப்படின்னு கேட்டால் ஒரு திருமண் கதிர் எடுத்துக்கோங்களேன். ஒரு ஸ்ரீ வைஷ்ணவன் நம்மளை பறைசாற்றுவதற்கு புற அடையாளமாக விளங்கக்கூடியது ஏ கண்ட லக்ன துளசி நளினாட்ச மாலாக ஏ பாகுமூல பரிச்சின்னத சங்கச்சக்ராக ஏ வா லலாட்ட பலகே லசதூர்த்வ புன்றாக தே வைஷ்ணவாம் புவனமாசு பவித்ரயந்தி என்று சொல்லும்படியாய் ஸ்ரீ வைஷ்ணவனுக்கு இருக்கக்கூடிய ஒரு புற அடையாளங்கள், ஒரு துளசி நளினாட்ச மாலவ் என்ன, ஊர்துவ புன்றம் துவாதச ஊர்துவ புன்றம் என்று சொல்லக்கூடிய 12 திருமண் காப்புகள் என்ன என்று சொல்லும்படியாய் பலவிதமான அடையாளங்களை புற அடையாளங்களை காட்டக்கூடியதாய் விளங்குகிறது. இவெல்லாம் அழகா இருக்கா மங்களகரமா இருக்கா அப்படின்னு கேட்டால் ரெண்டும் இல்லாமல் போகலாம். ஆனால் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையிலே இவைகளை எல்லாம் கூறலாம் அப்படின்னா அது மிகையாகாது. இங்கனும் சமஸ்த சேத்தனர்களிடத்திலே பொருந்தி இருக்கக்கூடிய ஐஸ்வர்யம் ஆகட்டும், சௌந்தரிய லாவண்யம் என்று சொல்லக்கூடிய அழகாகட்டும், லோகத்திலே மங்களகரம் என்று சொல்லக்கூடிய பொருள்களாகட்டும், நல்லவை என்று சொல்லக்கூடிய பொருள்களாகட்டும், அப்படிப்பட்ட அந்த ஐஸ்வர்யங்கள் எல்லாம் பிராட்டியினுடைய ஆணைக்கு அடங்கியது என்று காட்டுகிறார்கள். தத் சர்வம் யத் த்வத் அதீனமேவ, இந்த சமஸ்த ஐஸ்வர்யங்களும் அந்த பிராட்டியினுடைய ஆணைக்கு அடங்கியதாய், அதீனம் என்று சொல்லாய் ஆணைக்கு கட்டுப்பட்டதாய் விளங்கக்கூடியது. அதனாலதான் இந்த காரணத்தினாலே அதஹா தத் சர்வம் ஸ்ரீ இதி அபேதே நவா. அதனால என்ன, இந்த சில செல்வங்களை அழைக்கக்கூடிய காலத்துல என்ன சொல்றாருன்னா அந்த செல்வங்களையே ஸ்ரீ லக்ஷ்மி என்ற சம்பந்த பெயருடனே அழைக்கிறார்கள்.
அப்போ அப்படி காட்டக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படின்னு கேட்டால், திருவிளக்கு அப்படின்னு சொல்லக்கூடியது, திருமாளிகைன்னு சொல்லக்கூடியது, திருமலைன்னு சொல்லக்கூடியது, திருமேனின்னு சொல்லக்கூடியது, இதெல்லாம் பார்க்கக்கூடிய காலத்திலே இவ்விடத்திலே ஸ்ரீன்னு சொல்லக்கூடிய லக்ஷ்மி தாண்டவம் ஆடுகிறாள் என்று காட்டக்கூடியதா இருக்கு. அதனால ஸ்ரீன்ற சப்தத்தாலே அவை அழைக்கப்படுகிறன. மேலும் சில வஸ்துக்கள் ஸ்ரீன்னு அழைக்கப்படாத சில வஸ்துக்கள் உண்டே, அது எப்படி அழைக்கப்படுகிறதுனா, யத்வாஹ அல்லது ஸ்ரீமத் இது ஈத்ருஷேன வச்சசா பிரதாம் அஷ்ணுதே, ஸ்ரீயை உடையது இந்த ஐஸ்வர்யங்கள் எல்லாம் என்று பிரசித்தியை என்ற பெருமையை பெற்றதாய் இருக்கின்றது. அப்போ காட்டக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டால், ஸ்ரீமத் அனந்த சரஸ்ன்னு சொல்றோம், ஸ்ரீமத் வனாத்ரின்னு சொல்றோம். இதெல்லாம் ஸ்ரீயை உடையது, லக்ஷ்மி கடாட்சத்தை உடையது என்று தெரிவிக்கிறோம். அனந்த சரஸ்ன்னு சொல்லக்கூடியது தேவபெருமாள் சந்தியிலே இருக்கக்கூடிய ஒரு புஷ்கரணி. அது எப்படிப்பட்டதாய் விளங்குகிறதுனா ஸ்ரீமத்தை உடையதாய் விளங்குகிறது. அதனால ஸ்ரீமத் ஈத்ருஷேன வச்சசான்னு தெரிவிக்கிறார். அதே போல ஸ்ரீமத் வனாத்ரி என்று சொல்லும்படியாய் மலையிலே இருக்கக்கூடிய ஒரு வனமானது ஸ்ரீமத்தை பொருந்தியதாய் லக்ஷ்மி கடாட்சத்தை உடையதாய் ஸ்ரீயை உடையதாய் விளங்குகிறது என்றெல்லாம் காட்டுகிறார்கள். ஆக இந்த ஸ்லோகத்தாலே காட்ட வந்த விஷயம் என்ன அப்படின்னு கேட்டால், இந்த லோகத்திலே சமஸ்த சேத்தனர்கள் திறத்திலே இருக்கக்கூடிய ஐஸ்வர்யங்கள், அதுக்கு மேலே அவயவ சோபை, சௌந்தரிய சோபை என்று சொல்லக்கூடிய அழகிய வஸ்துக்கள், மங்களகரமான வஸ்துக்கள், நல்ல வஸ்துக்கள் என்று இப்படி பல வகை இருந்தாலும் அவை அனைத்தும் பிராட்டியினுடைய ஆணைக்கு அடங்கியதாக இருக்கிறது. அப்படிப்பட்ட பொருள்களிலே சிலவற்றை ஸ்ரீ என்றே ஸ்ரீ என்ற பெயராலே லக்ஷ்மியினுடைய பெயராலே அழைக்கப்படுகிறது. சில பல பொருள்கள் ஸ்ரீயை உடையது என்ற சப்தத்தாலே அழைக்கப்படுகிறதுன்னு பிராட்டியினுடைய பெருமையை பறக்க உரைத்தார் இந்த ஸ்லோகத்தின் மூலம். மேலும் அடுத்த பதிவிலே பிராட்டியினுடைய சர்வஜத்துவம் என்று சொல்லக்கூடிய அனைத்தும் அறிந்தவளாயிருக்கும் தன்மை, அதனுடைய பெருமையை விளக்கப் போகிறார். அடுத்த பதிவிலே அதை காண்போமாக. ஸ்ரீமதே ரம்யஜா மாத்ரு முனீந்திராய மகாத்மனே ஸ்ரீரங்கவாசினே பூயாத் நித்யஸ்ரீ நித்யமங்களம்.